எல்லோருக்கும் வணக்கங்க. நீங்கள் எல்லாமே நல்லா இருப்பீங்க, வேறு லெவலில். இன்றைக்கி வந்துட்டு ப்ரெக்னன்சியில் ஏற்படும் சந்தேகம் நிறைய வந்திருக்கு. அது நாலு நாளாக டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை எனக்கு. முதல் கேள்வி என்னென்னா, நான் கல்யாணம் இப்போ தான் ஆச்சு சார், நான் திடீர்னு வெளிநாட்டு போயிட்டேன், அங்கே போய் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், எனக்கு பயமாக இருக்குது, இந்த டெலிவரி பண்ணுறது ரொம்ப கவலையாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இது நார்மலாக டெலிவரி ஆகிறதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி சொல்லுங்கள், என் பயத்தெல்லாம் போக்குங்க அப்படின்னு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தர் இருபத்தோரு வயசு ஆச்சுன்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், அதில் வந்து டவுட்டே இல்லை. அதுக்குள்ளே அவங்க மனசை வந்து தயார் நிலையில் வைக்கணும், ஓகேங்களா? பட் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டிஃபெக்ட்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் கல்யாணம் கட்டுறதோட ஒரு அவரு ஒரு கஷ்டப்படுத்தக்கூடாது. அதனால் கரெக்டாக என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து இன்னும் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணி கரெக்டாக என்ன வீக்னஸை ரெடி பண்ணிவிட்டு கல்யாணம் கட்டுறீங்கன்னா குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரு துளி கூட பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருந்து நீங்கள் அது மாதிரி மறைச்சி கிரிச்சி கல்யாணம் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக பயப்பட தேவையில்லை. அதனால் நார்மலாக நீங்கள் கல்யாணம் பண்ணிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ரெக்னென்ட்டுன்றது நார்மல் ஃபினாமினன். நீங்கள் டிஸ்கவரி சேனல் பாருங்கள், எல்லா அனிமலும் தானே டெலிவரி பண்ணிட்டு போயின்னே தான் இருக்கும். யானையிலேருந்து அது யாரும் சிசேரியன்லாம் பண்ணுறது இல்லை, ஏன்னா அதுக்கு பயமும் கிடையாது. அது மாதிரி அவங்க நார்மலாக இருந்துச்சுன்னா பயம் ஒரு ஒரு தொட்டு கூட வேணாம். நார்மலாக ஆம்பளை குழந்தை தான் பெற்று எடுப்பீங்க, அதில் டவுட் இல்லை. அதுக்கு அம்மா துணையும் அப்பா துணையும் பக்கத்தில் சொன்னியும் மாமியார் துணையும் யாரும் இல்லை. என்ன தான் பண்ணாலும் குழந்தை நீங்கள் தான் சுமக்கணும், என்ன தான் பண்ணாலும் அந்த குழந்தை நீங்கள் தான் டெலிவரி பண்ணணும். அப்போ நீங்களே ஒரு மனம் மாறுதல் அடைஞ்சு நான் சந்தோஷமாக டெலிவரி ஆவேன், நான் சந்தோஷமாக டெலிவரி ஆவேன் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு மனப்போக்கு. டெலிவரி பண்ணுறதுக்கு நார்மலாக டெலிவரி பண்ணுறதுக்கு ஒரு மனப்போக்கு. அதை விட்டுட்டு எனக்கு குழந்தை பிறக்குமோ இல்லை குழந்தை பிறக்காதோ, என்ன ஆகுமோ, சிசேரியன் ஆகுமோ, எப்போ வீட்டில் எங்கள் மெட்ராஸில் இருந்தால் நல்லா இருக்கும், இங்கே வெளிநாட்டுக்கு வந்து ஆபத்து வந்து என்ன பண்ணுறது, வீட்டுக்கார் பக்கத்துல யாரும் எனக்கு துணை இல்லையே அப்படின்னு சும்மா இருக்கிற பயத்தில் மேலே பூசுனீங்கன்னா உங்களுக்கு எதனா ஒன்று நடந்துடும். அதனால் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு உடம்பு பத்திரமா வச்சதுன்னா கரெக்டாக ஆம்பளை குழந்தை பெற்று எடுப்பீங்க, அதில் ஒன்றும் டவுட் இல்லை. அடுத்த கேள்வி என்ன பண்ணணும், டாக்டர் வந்து எப்போ போகணுன்னா, டாக்டர் என்ன ஒரு மெயினாக ஒரு அஞ்சு தடவை போய் ஆகணும்.
முதல் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக பார்க்கறதுக்கு ஒன்று, அப்புறம் ஒரு ஸ்கேன் எவ்ரி த்ரீ மந்த்துக்கு ஒரு தடவை நாலு, கடைசியாக டெலிவரி ஒன்று அஞ்சு, அஞ்சு தடவை போய் ஆகணும். அதில் டவுட் இல்லை. போகாமல் இருந்துட்டு கடைசியில் வந்து நான் உங்களால் தான் பார்க்குறேன் டாக்டர், ஏன்னா நீங்கள் ஏன் பார்க்க மாட்டீங்கன்னு சொல்லக்கூடாது. ஸோ எவ்ரி த்ரீ மந்த்துக்கு தடவை போகணும். ஃபஸ்ட்டு வந்து ப்ரெக்னென்ட்டுன்னு பார்க்க போகணும், லாஸ்ட்டு டெலிவரி பண்ணவங்கன்னு போகணும். இவ்வளோ ஓகேவா? அப்போ என்ன சாப்பிடலாம்? ஸோ வெளிநாட்டிலேருந்துலாம் எல்லாம் கேன்டீன் ஃபுட்டு தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நிறைய வெஜிடபிள் சாப்பிடணும். பச்சலாக இருக்கிறத சாப்பிடணும், மஞ்சளாக இருக்கிறத சாப்பிடணும், சிவப்பாக இருக்கிறத சாப்பிடணும், பயிர் வகையில் சாப்பிடணும். இதுதான் உணவு. உணவுனா அது ஸ்பெஷல் உணவுலாம் இல்லை. கறி, மீன், முட்டை, அது இது அதெல்லாம் செய்து கொடுக்க காலையில் காலையிலேயே போகணும். கையில் என்ன கிடைக்குது? பச்சை காய்கறி கீரைங்கெல்லாம் சாப்பிடுங்க. அதுலேயே அந்த குழந்தை வளர்ச்சிக்கு, மூளை வளர்ச்சிக்கு வேண்டிய ஃபோலிக் அமிலம் அந்த கீரைகள்லேருந்து கிடச்சிரும். அதே மாதிரி வந்துட்டு கை கால் வளர்ச்சிக்கு வந்துட்டு நீங்கள் சாப்பிட்ற ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிட்றோம். எல்லாம் நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா குழந்தை கரெக்டாக வளரும். அதுக்குன்னு தனி உணவு இல்லை. பட் இருந்தாலும் ஏழைகளுக்கு அதெல்லாம் இல்லைன்னா கவர்மெண்ட்டே அதை டிசைட் பண்ணி அவங்களுக்கு ஃபோலிக் அமிலம் கரெக்டாக கொடுக்க சொல்லிட்டு பிரெயினில் ஒரு நோட்டோகார்ட், பிரெயினுடைய எஃபெக்ட்லாம் நல்லா இருக்குன்றதுக்காக அவங்க ஃபோலிக் அமிலம் கொடுக்குறது. உங்களுக்கு வசதி இருந்தால் ஃபோலிக் அமிலம் போட்டால் அதிகமாக ஆகிடும், அப்போ குழந்தை கொஞ்சம் கருப்பாயிடும். அதனால் நீங்கள் சாப்பிட்ற கீரை வகைகளை கரெக்டு நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா போதும். இதுதான் டயட்டு. மூணாவது அட்வைஸ்னால் கான்ஸ்டிபேஷன் வராமல் பார்த்துக்கணும். கான்ஸ்டிபேஷன் வராமல் பார்த்துக்கணுன்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம் கண்டிப்பாக சாப்பிட்டு கரெக்டாக நித்திரை வந்து நல்லபடியாக தூங்கணும். நான் தூங்கி எடுப்பேன், என் குழந்தை நல்லா பிறக்கும், எனக்கு சிசேரியன் ஆகாது, நான் நார்மலாக பிறப்பேன் அப்படின்றத நீங்கள் மனசில் நினச்சி பாருங்க. இதுதான் முதல் கேள்விக்கு ஆன்சர். ரெண்டாவது கேள்வி வந்து கரு உருவத்துக்கு கரெக்டான நேரம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. கரு உருவ நேரம் வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அறுபது வயசு கேள்வி கூட பார்க்கலாம், பதிமூணு வயசு கூட பார்க்கலாம். பட் சயின்டிஃபிக் பிரகாரம் பண்ணால் நீங்கள் எப்போ வந்து பியூபர்ட்டி ஆனீங்களோ, மென்சஸ் ஆனீங்களோ அதுலேருந்து பத்து வருஷம், அவ்வளோதான். அதாவது இருபத்தொன்று டு முப்பத்தொன்று. அதுக்கு மேலே போக போனால் ஓவம்லாம் சுருங்கிடும். சுருங்க சுருங்க என்ன பண்ணால் ஓவத்துக்கு பவர் இருக்காது குழந்தை வளர்க்கறதுக்கு. அதனால் கன்ஜென்டல் அனாமலி, குறைபாடு உள்ள குழந்தைகள் பிறக்க நேரிடும். அதனால் ரெண்டாவது டவுட் வந்து இருபத்தொன்று டு முப்பத்தொன்று. அப்படி ரொம்ப சிம்பிளாக கணக்கு போனால் நீங்கள் மென்சஸ் வந்ததுலேருந்து பத்து வருஷம், அவ்வளோதான். ரெண்டாவது கேள்வி முடிஞ்சதா? மூணாவதுன்னா அப்படி ப்ரெக்னென்ட் ஆகணும்னு எந்த சைடு படுக்கணும் சார்னு. நீங்கள் எப்போ வந்தால் எப்படி வேணால் படுத்துருக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு வந்து குழந்தை இருக்கிறதுனால லெஃப்ட் சைடில் தான் படுக்கணும். யூஸ்வலாக லெஃப்ட் சைடில் படுத்தா குழந்தை நல்லபடியாக வந்து கார்டு அரௌண்டு நெக்கெல்லாம் இருக்காது. குழந்தை மூச்சோட சௌகரியமாக இருக்கும். உங்களுக்கும் நல்லா இங்கே கேப்பெல்லாம் நல்லாயிருக்கும், நார்மலாக ஒன்றும் இருக்கும், பனிக்குடம்லாம் ஒடையாது. இது வந்துட்டு மூணாவது கேள்விங்க. நாலாவது கேள்வி என்ன கேட்டுக்கிறாரு அப்படின்னா, நான் செக்ஸை வச்சுக்கலாமா?
ஏங்க, செக்ஸ் வச்சு தான் இப்போ ப்ரெக்னென்ட் ஆனீங்க. அதை ப்ரெக்னென்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுக்கக்கூடாது, ஒரு தியாகம் பண்ணக்கூடாது? லேடிஸ்லாம் எவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு ப்ரெக்னென்ட்டுங்கிற நேரத்தில் செக்ஸ் வச்சுக்கலாமான்னு கேட்குறீங்க. அது பேசிக்காகவே நீங்கள் வந்துட்டு மனைவி மேலே ஒரு நல்ல குணம் இல்லை, ஆசை இல்லைன்னு அர்த்தம். செக்ஸ் வச்சுக்கலாமான்னா வச்சுக்கலாம், எப்போ வேணால் வச்சுக்கலாம். ஆனால் அந்த அந்த லேடிக்கு வந்து ஒரு இன்கன்வீனியன்ஸு, நீங்கள் பண்ணும்போது வலிக்கிற மாதிரி இருக்குது, அப்புறம் வந்து பிறை உறுப்பில் வந்து வெள்ளையாக குழ குழன்னு வர மாதிரி இருக்குது, நீங்கள் பண்ணும்போது கர்ப்பப்பையில் இடிக்கிற மாதிரி இருக்குது, வலி வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா சடனாக ப்ளீடிங் ஆகிடும், சடனாக வந்து இன்ஃபெக்ஷன் வந்துடும், சடனாக வந்து பனிக்குடம் வந்துட்டு அபார்ஷனுக்கு ஏற்படு ஸ்டார்டிங் ஆகிடும். எதுக்கு இந்த பிரச்சனை இல்லை? அமைதியாக வந்து சுத்தமாக பிறை உறுப்பை வச்சுக்கின்னு கரெக்டாக மூணு வேளை சாப்பாடு வைக்கணும், அன்பாக பேசினாலே போதும். செக்ஸ் எல்லாம் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா கருக்கலைப்பு, ப்ளீடிங், இந்த ப்ராப்ளம் நிறைய இருக்குது. ஸோ இன்றைக்கி நாலு டவுட் சொல்லிட்டேன். எப்படி ப்ரெக்னென்ட் மட்டும் வாழணும், ரெண்டாவதுக்கு வயசு என்ன, மூணாவது வந்துட்டு எந்த சைடு படுக்கிறது, நாலாவது வந்து செக்ஸ் வச்சுக்கலாம். அதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் கேட்டு நல்லபடியாக நடந்துங்க. உங்கள் நார்மலாகவே டெலிவரி ஆம்பளை குழந்தை பிறக்கும். பயம் மட்டும் இருக்கக்கூடாது டெலிவரியில். பயந்தால் தான் சிசேரியன் டாக்டருக்கு பணம் கொட்டி கொடுப்பீங்க. பயப்படக்கூடாது. இல்லை நார்மல் ஃபினாமினா. ப்ரெக்னென்ட் ஆகிறது, கல்யாணம் பண்ணுறது, குழந்தை பிறக்கிறது, ஸ்கூலில் போய் சேர்க்கறது, அது படிக்கிறதுக்கு, அது கல்யாணம் பண்ணுறது, அது குழந்தைய பார்க்குறது, இதெல்லாம் நார்மல் ஃபினாமினா. ஒரு லைஃப்பில் ஒரு ஸ்டைலு. இதை எப்படி டீல் பண்ணுறதுன்னு மட்டும் தெரிஞ்சுமே தவிர கவலைப்படுறதுல ஒன்றுமே இல்லை. எல்லாம் நீங்களே தான் பண்ணியாகணும். அதனால் நன்றி, வணக்கம். வேறு லெவல் நீங்கள். Thank you.